Hello guys, welcome back to channel. இவங்க இன்னும் முட்டையிடலை, ஆனால் இப்போ இவங்க முட்டையில் இருக்காங்க. ரெண்டு முட்டை இருக்குது. அது எப்பட்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இவங்க பேராகி முட்டை வச்சாங்க. அதை பற்றி நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். இந்த பேருக்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபீமேல் சரியாக முட்டையில் உட்கார மாட்டேங்குது. அதாவது சரியாக அடக்காக்க மாட்டேங்குது. ஏன்னா இந்த ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலு பெண்டாக இருக்கும். காலு பெண்டாக இருக்கிறனால முட்டையை கரெக்டாக அடக்காக்க முடியல. அதாவது இந்த ஃபீமேலால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டையில் மட்டும்தான் கரெக்டாக உட்கார முடியுது. இன்னொரு முட்டையை நவுத்தி கிட்ட வச்சாலும் அது வேறு பக்கம் நவுறுது. சரி, இந்த மேலாவது முட்டையை அடக்காக்குன்னு பார்த்தா சுத்தமாக முட்டைக்கிட்டே போகல. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதத்துலேயே பேராகி முட்டை வச்சாங்க. ரெண்டு பேரும் முட்டையை அடக்காத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே சிக்குக்கு நல்லாவே ஃபீட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு கேரும் பண்ணாங்க. ஆனால் இந்த மேல் வந்து பார்த்திங்கன்னா முட்டையில் உட்காரவே மாட்டேங்குது. ஃபஸ்ட் ஈடுன்றனால இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஈடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா மேலு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை மாதம் ஆகுது. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் ஆகுது. அதுக்குள்ளே பேராகி பட்டுன்னு முட்டை வச்சுட்டாங்க. இதை பற்றி நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன். இந்த பேரை பிரிக்கிறதுக்கும் எனக்கு மனசு இல்லை. ஏன்னா பிடிச்சி தான் பேரானாங்க. சரி இப்படியே இருக்கட்டும்னு நானும் விட்டேன். இந்த முட்டையை எடுத்து நான் தூக்கி போட்டாலும் திரும்பவும் முட்டை வைப்பாங்க. அது புறாக்கு தான் ஹெல்த்து பாதிக்கும். அதனால சரி இந்த முட்டை வந்து இருபத்தோரு நாள் இருபத்தி ரெண்டு நாள் இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டேன். ஒரு முட்டையை மட்டும் இவங்கக்கிட்ட நான் வச்சுட்டேன். இன்னொரு முட்டையை எடுத்து இந்த பேருக்கிட்ட வச்சு பார்ப்போம் உட்காருதா இல்லையா அப்படின்ட்டு வச்சு பார்த்தேன். அடுத்த செகண்டே மேலும் முட்டையில் உக்காந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபீமேலும் முட்டையில் உக்காந்துச்சு. சரி சும்மா தான் உட்காந்துக்கிட்டு போல அப்படின்ட்டு நானும் ஒரு அரை மணி நேரம் சென்று வந்து பார்த்தா இன்னமும் தான் இட்ட முட்டை மாதிரியே சூப்பராக அடக்காத்துன்னு இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு முட்டையில் அடக்காக்குறாங்க. ஒரு முட்டை அவங்களோட முட்டை, இன்னொரு முட்டை எந்த புறாவுடைய முட்டை அப்படின்னு கேட்டிங்கன்னா புறாவுடைய முட்டைலாம் இல்லை, காடையோட முட்டை. முந்தா நேற்று தான் இவங்கக்கிட்ட நான் அந்த ஒரு முட்டையை வச்சேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா காடை வெள்ளை கலரில் முட்டை இட்டுச்சு. சரி இது வெள்ளை கலரில் இருக்கே இவங்கக்கிட்ட வச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஏற்கனவே இருந்த முட்டை கூடயே காடை முட்டையை நான் வச்சுட்டேன். மேலும் சரி ஃபீமேலும் சரி ரெண்டு பேருமே முட்டையை நல்லா அடக்காக்குறாங்க. என்னதான் இவங்க முட்டையிடாமல் இருந்தாலும் வேறு முட்டை வச்ச உடனே ரெண்டு பேருமே சூப்பராக முட்டையில் உட்கார்றாங்க. எனக்கு இருக்கிற டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வச்ச காடை முட்டையும் சரி, இவங்கக்கிட்ட இருக்கிற புறா முட்டையும், அப்புறம் கீழே இருக்கிற ஒரு முட்டை, அந்த முட்டையும் பொரியுமா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு காடை முட்டை பொரிய வாய்ப்பு இருக்குது. முட்டையில் கரு கூடுற தன்மை இல்லைன்னா அந்த முட்டை வேஸ்ட்டு தான். கரு கூடுற தன்மை இருந்துச்சுன்னா அந்த முட்டை வந்து பொரியும். சரியாக வந்து அடக்காக்கலைன்னா பாதிலே முட்டை வீணாயிடும். முட்டை பொரியுமா இல்லை பொரியாமல் இருக்குமான்னு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம்.
புதுசாக விடை வந்துச்சுல ரெண்டு ஒயிட்டு, அதில் ஒரு ஒயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு மிஸ் ஆகிடுச்சு. நான் வழக்கம் போல் எல்லா புறாவையும் திறந்து விட்டேன். புதுசாக நம்மக்கிட்ட சிக்கு இறங்குதுன்னா அந்த சிக்கு வெளியே வந்து பறக்க ஆரம்பித்த உடனே நான் டேப்பில் போட்டுருவேன். உடனே அதை வெளியே விட மாட்டேன், ஏன்னா மிஸ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா வல்லூரி இல்லை ஏதாவது காக்கா வந்து அடிச்சிடும். அதனால நான் டேப்பில் போட்டுருவேன். ஒரு மாதம் நல்லா பறக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நான் டேப்பை அவுத்து விடுவேன். ஏதோ ஒரு ஞாபகத்தில் என்ன பண்ணிட்டேன், வெடப்புறா இருக்கிற கூண்டை திறந்து விட்டேன். எல்லா புறாவும் வெளியே வந்துடுச்சு. ஒரு ஒயிட்டு மட்டும் உள்ளே இருந்தது. இன்னொரு ஒயிட்டு டேரெக்டாக கீழே உட்காராம மேலே ஏறிடுச்சு. சரி இறங்கிடுன்னு பார்த்தா டேரெக்டாக தென்னை மரத்தில் போய் உக்காந்துச்சு. நம்மக்கிட்ட ஒரு சில புறாலாம் வந்து மேலே உட்காரும், நல்லா பறக்கும். அதை பார்த்து கூட கீழே இறங்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த தென்னை மரத்துலேருந்து ரவுண்ட்ஸ் போச்சு. சரி இறங்குன்னு பார்த்தா வேறு எங்கேயோ போயிடுச்சு. சரி அவ்வளோதான், இந்த ஒயிட்டு வேடை வந்து மிஸ் ஆகிடுச்சு போல் அப்படின்ட்டு நானும் விட்டேன். அதுக்கப்புறம் புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நான் காலையில் ஒர்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி கோழியை ரெண்டு மணி நேரம் திறந்து விடுவேன். புறாவுக்கும் உணவு வைப்பேன். அந்த மாதிரி புறாக்கெல்லாம் உணவு வச்சு கோழியை திறந்து விட்டுருந்தேன். அப்போ தான் ஆப்போசிட் பில்டிங்கில் பார்க்கும்போது ஒயிட் கலரில் ஒரு புறா இருந்துச்சு. நம்மக்கிட்ட மிஸ் ஆன ஒயிட்டு வெடையா அப்படின்ட்டு நல்லா உத்து பார்க்குறேன். நம்மக்கிட்ட மிஸ் ஆன ஒயிட்டு வெடை தான். பாவம் வழி தெரில போல். சரி எப்பட்றா அந்த ஒயிட்டு வெடையை இங்கே வர வைக்கணும் அப்படின்னு நானும் பார்த்துட்டே இருந்தேன். சரி நம்மக்கிட்ட இருக்கிற சப்ஜா புறாவை பறக்க விடலாம், அதை பார்த்துட்டு வரோம் அப்படின்ட்டு சப்ஜா புறாவை பறக்க விட்டேன். அதை பறக்க விட்ட உடனே அடுத்த நிமிஷமே சப்ஜா புறாவை பார்த்துட்டு ஒயிட்டு வெடையும் கரெக்டாக கூண்டுக்கிட்ட வந்துருச்சு. ஆனால் கூண்டு உள்ளலாம் போகல. கூண்டை திறந்து விட்டோன்னா எல்லா புறாவும் வெளியே வந்துடும். ஒர்க்குக்கு போனோம், எனக்கு டைம் ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒயிட்டு வெடையை பிடிச்சி கூண்டில் விட்டேன். பாவம் ரெண்டு நாளாக தண்ணியும் குடிக்காமல் உணவும் சாப்பிடாம இருந்துச்சு போல். ஏன்னா திங்கக்கிழமை காலையில் திறந்து விட்டது, புதன்கிழமை காலையில் நம்மக்கிட்ட வந்துருச்சு. ஆனால் பரவாயில்லைங்க, இந்த ஒயிட்டு வெடையை சும்மா சொல்லக்கூடாது. இந்த ஒயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பொரிஞ்ச ஒயிட்டு கிடையாது, ரெண்டாவதாக பொரிஞ்ச ஒயிட்டு தான் நம்மக்கிட்ட மிஸ் ஆனது. போகிறதுக்கும் வழி தெரியாமல் வரத்துக்கும் வழி தெரியாமல் இங்கேயே தான் சுற்றிட்டு இருந்துச்சு போல். நல்ல வேளை நம்மக்கிட்டேயே திரும்பவும் ஒயிட்டு வந்துருச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போ பேரானாங்கன்னே தெரில, ஆனால் முட்டை வச்சுட்டாங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். போன வீடியோவில் இந்த சப்ஜா புறாவை இந்த மேலுக்கு பேரா போடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் சப்ஜா வந்து அஞ்சு மாதம் ஆகுது, இந்த பிளாக் அண்ட் ஒயிட் மேல் வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது. பேர் போட்டால் செட் ஆகாது பார்ப்போம் அப்படின்னு கூட சொன்னேன். ஆனால் இந்த சப்ஜா புறா வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் அண்ட் ஒயிட் கூட பேர் ஆயிருக்கு. அது எப்போ ஆச்சுன்னு எனக்கே தெரில. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு பேர் ஒரு முட்டையில் இருக்குல்ல, அந்த பிளாக் அண்ட் ஒயிட் கூட வந்த புறா. ஸோ ரெண்டுமே கரெக்டாக மூன்றரை மாதம் ஆகுது. அந்த ஃபீமேலும் இந்த ஃபீமேலும் அஞ்சு மாதம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மேலு முட்டையில் உட்காரல, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மேலு முட்டையில் உட்காரல. ஃபீமேல் மட்டும்தான் முட்டையில் உட்காருது. ஆனால் இந்த ஃபீமேல் கரெக்டாக முட்டையில் உட்காருது.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெடப்புறா இருக்கிற கூண்டில் தான் இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. காடை வந்து இந்த கூண்டில் இருந்துச்சு. ஈவினிங் போல் ஒர்க்கை முடிச்சுட்டு உணவு வைக்கலான்ட்டு வந்து பார்க்கும்போது கூண்டு உள்ள முட்டை இருந்துச்சு. சரி எந்த புறா முட்டை விட்டுச்சு அப்படின்னு நானும் பார்த்துட்டே இருந்தேன். முட்டைக்கு பக்கத்தில் சப்ஜா தான் உட்காந்து இருந்துச்சு. சரி எது கூட பேரா இருக்குன்னு பார்த்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்டு தான் இருந்துச்சு, இன்னொரு ஒயிட்டு தான் மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த ஒயிட்டு கிடச்சிது. மீதி மூணு விடை உள்ளே இருந்துச்சு. அது ரொம்ப சின்னதாக, அது கூட பேரா இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் தான் இருக்கிறதுலே பெரிய புறா, அது கூட தான் பேரா இருக்கும் அப்படின்ட்டு ரெண்டுத்தையும் பிடிச்சி இந்த கூண்டில் விட்டேன். ரெண்டு பேருமே ஒன்றா தான் இருந்தாங்க. சரி இவங்க தான் பேராகி முட்டை வச்சுருக்காங்க அப்படின்னு ட்ரேல மண்ணை கொட்டி அந்த முட்டையை எடுத்து நான் உள்ளே வச்சுட்டேன். ஃபீமேல் முட்டையில் உட்காந்துச்சு, மேலே உட்காரல. சரி இன்னொரு முட்டை இட்டுச்சுன்னா இவங்கக்கிட்ட வச்சிடலாம், ஏன்னா இவங்கக்கிட்ட நான் அந்த ஒரு முட்டை தான் வச்சேன், காடை முட்டை வைக்கல அப்படின்ட்டு நான் ஐடியா பண்ணேன். கடைசியில் பார்த்தா தோல் முட்டை இட்டுருக்கு போல். தோல் முட்டை வந்து நான் கண்ணால் கூட பார்க்கல. நான் பார்க்கும்போது முட்டைலாம் உடஞ்சி தோல் மட்டும் தான் காஞ்சி இருந்துச்சு. தோல் முட்டைன்றதுனால முட்டையை உடச்சிட்டாங்க போல். முன்னாடி காட்டினால ஓடு மாதிரி அதான் அந்த முட்டை. அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா காடை ஒயிட் கலரில் முட்டை இட்டுச்சு. சரி ஒயிட் அண்ட் பிளாக் பேருக்கிட்ட ஒரு முட்டை தானே வச்சோம், இந்த முட்டையை வச்சிடலாம் ஒயிட் கலரில் இருக்குது அப்படின்ட்டு காடை முட்டையை எடுத்து நான் பிளாக் அண்ட் ஒயிட் பேருக்கிட்ட புறா முட்டையோட கலந்து வச்சுட்டேன். இப்போ பேரான சப்ஜா புறாவுடைய அந்த ஒரு முட்டை பொரியுமா என்னன்னு தெரில, பொறுமையாக வெயிட் பண்ணி அதையும் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஒரு அப்டேட் இருக்குது. அதை பற்றி நான் இப்போ சொல்ல போகிறதில்ல. அந்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.